ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சித்திரை மாத வெள்ளிக்கிழமை அரிசி டப்பாவில் இந்த ஒரு பொருளை வையுங்க, உங்கள் வாழ்க்கையில் வறுமையே வராது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன ஒரு பொருள், எப்படி வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாள். நம்மளுக்கு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விசேஷமானது நாட்களும் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளும் ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது. நம்ம வீட்டில் தனம் தானியம் குறைவில்லாமல் 3 வேளை உணவு வந்து எந்த ஒரு தடையும் கஷ்டமும் இல்லாமல் நம்ம வீட்டில் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக நாம் அரிசி டப்பாவில் வைக்கணும். ஏன்னா உணவு இல்லை அப்படின்னாலே நம்மளுக்கு அன்றைய நாள் வந்து எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இன்றைய காலகட்டத்திலையும் நிறைய பேர் 3 வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற காலகட்ட சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யுது. அதனால நம்மளுக்கு இருக்குதேன்னு அதை வீணடிக்கவும் கூடாது. நம்மளுக்கு இருக்குதேன்னு அதை வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணாம ரொம்ப சிக்கனமா தேவைக்கேற்ப நம்ம பயன்படுத்தி நம்ம வீட்டில் என்றென்றைக்கும் உணவிற்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு கஷ்டமும் வராமல் இருப்பதற்கு இந்த ஒரு பொருளை வந்து நீங்க அரிசி டப்பால வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், பச்சரிசியில வைக்கணுமா புழுங்கல் அரிசியில வைக்கணுமா அப்படின்னு. நீங்க சாப்பாட்டுக்கு எந்த அரிசி பயன்படுத்துறீங்களோ அந்த அரிசியில தாங்க நீங்க வைக்கணும். இதை செய்வதனால் நம்ம வீட்டில் என்றென்றைக்கும் மகாலட்சுமி தாயாரின் கடாட்சம் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு பொருள் தான் நாம இன்றைய பதிவுல வந்து பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க வழிபாடுகள் செய்யும் போது கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரின் பூஜை நிச்சயமாக செய்வது அப்படிங்கிறது நம்ம வீட்டில் மேலும் செல்வ நிலையை வந்து அதிகரிக்கும். பெண்கள் மங்களகரமாக வெள்ளிக்கிழமையில் மங்களகரமாக ஆடைகள் ஆபரணங்கள் அணிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இந்த நார்த் இண்டியன்ஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப அலங்காரம் பண்ணிப்பாங்க, நல்லா மேக்கப் பண்ணிப்பாங்க, லிப்டிக் போட்டுப்பாங்க, அழகழகாக ஆடைகள் நகைகள்னு அணிந்து கொண்டு அவங்க ரொம்ப மங்களகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி நாமளும் மங்களகரமாக இருக்க வேண்டும். இப்போ நாம அரிசி டப்பாவில் என்ன பொருள் வைக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? இந்த அன்னபூரணி சிலை. இந்த அன்னபூரணி சிலையை வந்து நீங்க சின்னதா, இப்ப நாங்க டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி சின்னதா கூட நீங்க வாங்கிக்கலாம். 100 ரூபாயிலிருந்து 200 ரூபாய்க்குள்ளேயே நம்மளுக்கு இந்த அன்னபூர்ணி சிலை கிடைக்குது. இந்த சிலையை வந்து நீங்க உங்க அரிசி டப்பா, அது டப்பாவா இருக்கலாம், இல்லைன்னா பானையா இருக்கலாம், நீங்க எதுல போட்டு வச்சிருக்கிறீங்களோ அதுல வந்து இந்த அன்னபூர்ணி சிலை தெரியாத அளவுக்கு உள்ள நல்லா ஆழமா வச்சிருங்க. எப்பவுமே நான் சொல்றது என்னன்னா, அரிசி வந்து முழுவதும் காலியாகி அதற்கப்புறம் நீங்க வாங்காம கொஞ்சம் இருக்கும் போதே நீங்க அதை வந்து திருப்பி வந்து அதை அரிசி பானையை வந்து நிரப்பி வைப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு மேலும் வந்து செல்வ நிலையை அதிகரிக்கும். இந்த அன்னபூர்ணி தாயை வந்து நாம அரிசி பானையில வைக்கும்போது நம்ம வீட்டில் என்றென்றைக்கும் வறுமைகள் வராது, தரித்திர நிலைகள் வராது, தனம் தானியத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம இன்றைய தினம் அதிலேயும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வைக்கும்போது சித்திரை செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் அனைத்திற்குமே கைமேல நம்மளுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த வெள்ளிக்கிழமையில வந்து நீங்க நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்ய மறக்கவே மறக்காதீங்க. இந்த அன்னபூர்ணி சிலையை வந்து உங்க அரிசி டப்பால நீங்க நிச்சயமாக வைக்க வேண்டும். அன்னபூர்ணி தாய் இருக்கும்போதுதான் நம்ம வீட்டுல நம்ம 3 வேளை சாப்பாடு, என்ன எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரிப்பா, 3 வேளை சாப்பாடு நிம்மதியா கிடைக்குது, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்லாம் நம்ம கடவுள்கிட்ட சொல்லுவோம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு உணவு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதே மாதிரி இந்த அன்னபூர்ணி சிலையை வந்து வைக்கும்போது நம்மளுக்கு செல்வ நிலையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வெறும் தனம் தானியத்திற்கு மட்டுமல்ல, நம்மளுடைய செல்வ நிலைகள் உயர்வதற்கும் இது ஒரு காரணமாக இருக்கும். நாம வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள் நாம செய்யும் போது கூடவே இது மாதிரி சில பரிகாரங்களை செய்யும் போது நாம நம்மளுடைய கோரிக்கைகள், தேவைகளை வந்து கை மேல நம்மளுக்கு பலன் கிடைக்கும். அதனால இன்றைய நாள்ல நீங்க இந்த அன்னபூர்ணி தாயின் சிலையை வந்து சின்னதா எங்ககிட்ட இல்லையங்க, நாங்க என்ன பண்ணுவது அப்படின்னு யோசிக்காதீங்க. பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய அந்த ஸ்டோர் ரூம்ல போய் கேட்டீங்கன்னா இந்த மாதிரி அன்னபூர்ணி சிலை சின்னதாவே இருக்குது. நீங்க அது மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து உங்க வீட்டில் ஃபர்ஸ்ட் பூஜை அறையில வந்து அதற்கு வந்து அபிஷேகம் செய்து முதல்ல அதை வந்து நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு அதற்கு அப்புறமாக எடுத்து கொண்டு போய் உங்களுடைய அரிசி டப்பால வச்சிருங்க. இது மாலை 6 மணிக்கு மேல நீங்க இதை வந்து செய்து கொள்ளலாம்.
இரவு 10 மணி வரைக்கும் நீங்க இந்த அன்னபூர்ணியின் சிலையை வந்து நீங்க வச்சுக்கலாம். அதனால உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது. நீங்க வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறமாக எடுத்துட்டு போய் நீங்க அரிசி டப்பால வைங்க. இல்லைங்க ஏற்கனவே எங்ககிட்ட அன்னபூர்ணி சிலை இருக்குது அப்படிங்கிறவங்களும் சரி, வழிபாடு நீங்க மாலை 6 மணிக்கு மேல உங்க பூஜை அறையில வழிபாடை முடிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க அரிசி டப்பால வைங்க. நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி டப்பால தான் வைக்கணும். இன்றைய நாள்ல நாம் அசைவம் சாப்பிட்டிருந்தா இந்த பரிகாரத்தை செய்யலாமா? சத்தியமா செய்யவே கூடாதுங்க. ஏன்னா நம்ம இதை வந்து அன்னபூர்ணி தாயாரின் சிலை அப்படிங்கிறது நம்மளுக்கு எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால அசைவம் சாப்பிட்டுருக்க கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கணவர்களை வச்சு செய்ய சொல்லிக்கோங்க. இந்த மாதிரி நாம செய்யும் போது நம்ம வீட்டில் தனம் தானியத்திற்கு குறைவில்லாமல் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையோட செய்யுங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.